கண்டால் முழுமையாக நான் நம்பணும். எந்த கனவை நான் நம்பாத வரைக்கும் உலகம் என்ன செய்யாதுன்னு கண்டா என்ன நம்பவும் மாட்டுச்சு, எனக்கு சப்போர்ட் பண்ணவும் மாட்டுச்சு. நான் பேசுற நேரம் என் வார்த்தையில் என்னது இருக்குன்னு நம்பிக்கை இருக்கணும். எஸ், நான் இதை சாதிப்பேன். எனக்குள்ளுக்குள்ள இருக்கணும் என்னன்னு கண்டா வந்து நான் இதை என்னது முடிக்காம விட மாட்டேன். இதுக்கு நான் மிச்சம் பொருத்தமான ஒரு ஆள் இந்த கனவை நனவாக்கி காட்டுறதுக்குன்னு சொல்றதுல நம்பிக்கை இருக்கணும். நான் சொன்னேன் த 100 சொல்ற புக், அந்த புக் எடுத்தீங்கன்னா அந்த 100 பேர்கிட்டையும் இருந்த ரெண்டாவது இம்பார்ட்டன்ட் குவாலிட்டி தான் என்னென்றால், இவங்கெல்லாம் செல்ஃப் கான்பிடென்ட்ல பீக்ல இருந்தாக்கள், தன்னம்பிக்கையில உச்சத்துல இருந்தவங்க தான் இவங்க. தன்னம்பிக்கை இல்லாத ஒரு மனுஷன் சொல்றவர் என்னன்னு கண்டா வந்து உயிரோட இருந்தும் பிணமாக வாழ்றதுக்கு சமன். ஏன்? அவரால் எந்த ஒரு தாக்கத்தையும் என்ன செய்ய இயலாதுன்னு கண்டால் இந்த உலகத்துக்கு கொடுக்க இயலாது. அவர வார்த்தைகளுக்கோ அவர செயலுக்கு பின்னுக்கோ ஆக்கள் என்ன செய்ய மாட்டாங்கன்னு கண்டால் போக மாட்டாங்க. ஸோ தன்னம்பிக்கை உள்ளவங்க தான் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு கண்டா இந்த உலகத்துல ஞாபகப்படுத்தப்படக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அதுக்கு நல்ல உதாரணம் தான் இந்த நீல் ஆம்ஸ்ட்ராங்னு சொல்றவர். சின்ன புள்ளட்ட கேட்டாலும் தெரியும், முதல் முதலில் நிலவில் கால் வைத்தவர் யார்? நீல் ஆம்ஸ்ட்ராங்னு சின்ன பிள்ளையும் சொல்லுது. ஆனா ஒரிஜினல் பிளான் படிக்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்ல முதல்ல நிலவில் இறங்குறதுக்கு இருந்தால். ஒரிஜினல் பிளான் படிக்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் இல்ல நிலவுல முதல்ல இறங்குறதுக்கு இருந்தவர். According to the original plan of NASA, spaceship என்ன செய்யும் கண்டால் அப்படியே நிலவுல தரையிறங்கும். இறங்கினதும் அதுல ட்ரெயின் பண்ணப்பட்ட மூணாக்கள் தான். ஒன்று மைக்கேல் காலிங்ஸ், ரெண்டாவது அட்வின் அல்ரின், மூன்றாவது தான் நீல் ஆம்ஸ்ட்ராங். இந்த மூன்று பேரையும் தான் ட்ரெயின் பண்ணாங்க. இந்த தரை இறங்கினதும் மைக்கேல் காலிங்ஸ்ல வேலை என்னது இல்லைன்னு கண்டா நிலவுல இறங்குற வேலை வர்றது இல்லை. அவர்ற வேலை என்னான்னு கண்டா கண்டினியூவஸா ஸ்பேஸ் ஷிப்பை ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கணும். அவர் வெளில வரப்படாது. ஸ்பேஸ் ஷிப் என்ன செய்யணும், கண்டினியூஸா ஆப்ரேட் பண்ணப்படணும். அது அவர்ற வேலை. இறங்கினது அப்புறம் ஆப்ரேட் பண்ணி கொண்டு இருந்துட்டு according to the command of NASA இவர் என்ன செய்வார்னுங்கன்னா கதவை திறந்து விடுவார். திறந்து விட்டதும் முதல்ல இறங்குறதுக்கு இருந்தவர் அட்வின் ஆல்ட்ரின் தான் நிலவுல முதல்ல கால் வைக்கிறதுக்கு இருந்தவர். இப்ப போயிட்டாச்சு, ஸ்பேஸ்ஷிப் தரையிறங்கியாச்சு. மைக்கேல் காலிங்ஸ் கண்டினியூஸா ஆப்ரேட் பண்ணிட்டு இருக்கிறார். நாசால இருந்து கமாண்ட் வருது, கதவை திறங்க, திறந்து விட்டாச்சு. இப்ப நாசால இருந்து கமாண்ட் வருது, மிஸ்டர் ஆல்ட்ரின் இறங்குங்க இறங்குங்கண்டு கமாண்ட் வருது. அட்வின் ஆல்ட்ரின் முன்னுக்கு போறதுக்கு பதிலா 2 ஸ்டெப் பின்னுக்கு போனார். என்ன செய்தி? ஐயோ, நிலவுல முன்ன பின்ன யாரும் இறங்கினது கிடையாது, நான் தானே முத முதல்ல இறங்க போறேன், இதுவும் வந்து அடிக்குமோ கடிக்குமோ செத்து போயிட்டுருவனோன்னு பயத்துல என்ன செஞ்சார்னா பின்னுக்கு போனார். ரெண்டாவது கமாண்ட் வந்தது நாசால இருந்து, மிஸ்டர் ஆல்ட்ரின் இறங்குங்க. அதே தயக்கம் அதே பயம், பின்னுக்கு போனார். மூன்றாவது கமாண்ட் வந்துச்சுது, நீல் ஆம்ஸ்ட்ராங் நீங்க இறங்குங்க, எஸ் சார் என்று இறங்கி விட்டார். இன்றைக்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் உலகத்தில் இல்லை. ஆனால் உலகம் அழியும் மட்டும் நீல் ஆம்ஸ்ட்ராங் பேசப்படுவார். பெரும்பாலான ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட அடுத்த ரெண்டு பேரோட பேரும் தெரியாது. நிலவுல கால் வைத்தவர் யார்? நீல் ஆம்ஸ்ட்ராங் தெரியும். மற்ற ரெண்டு பேர் யாரு போனன்னு கூட தெரியாது. எந்த பார்வையில நீல் ஆம்ஸ்ட்ராங்கை விட திறமசாலி எட்வின் ஆல்ட்ரின் இருந்திருக்கணும். நீல் ஆம்ஸ்ட்ராங்கை விட அறிவு விஷயத்துல கூடினவர் எட்வின் ஆல்ட்ரினா இருந்திருக்கணும். அதனால தான் என்ன செஞ்சிருந்ததுன்னா நாசா ப்ரையாரிட்டி கொடுத்திருந்தது. நீங்க தான் முதல்ல இறங்க போறதுன்னு சொல்லிவிட்டு அவருக்கு முன்னுரிமை கொடுத்திருந்தும் நீல் ஆம்ஸ்ட்ராங் ஓவர்டேக் பண்ணிட்டு அவரத்துல வந்து உலகத்துல பேரை வச்சிருக்கிறாருன்னு கண்டா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் என்னண்டா, என்னதுன்னு நினைக்கிறீங்க? இவர் குவாலிஃபிகேஷன்ல கூட இருக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ்ல கூட இருக்கலாம், இல்ல அறிவு அமைப்புல கூட இருந்தாலும் எட்வின் ஆல்ட்ரினுக்கு நீல் ஆம்ஸ்ட்ராங் உலகத்துல பேரை ஞாபகப்படுத்துற அளவுக்கு தன்னை பேரை பதிச்சு கொண்டதுக்கும் நிலவுல கால் வச்சதுக்கும் காரணம் என்னென்றால் தன்னம்பிக்கையில என்னால முடியும் என்று சொல்ற விஷயத்துல ஒரு படி என்ன செஞ்சாருன்னு கேட்டா நீல் ஆம்ஸ்ட்ராங் முன்னுக்கு நின்றார். அதனால என்ன செஞ்சாருன்னு கேட்டா இந்த எட்வின் ஆல்ட்ரின் கிட்ட இருந்த தயக்கம் அவர்கிட்ட இருக்கையில எஸ் சார் என்று இறங்கி விட்டார். என்னால ஏலும், நான் இதை செய்யறதுக்கு பொருத்தமானால. அதுதான் என்ன செஞ்சுட்டு கண்டால் எட்வின் ஆல்ட்ரின் இருந்து அவரை வேறுபடுத்தி உலகம் ஞாபகப்படுத்துற ஒரு ஆளாக மாத்தினது. ஆக மெயின் பாயிண்ட் என்னான்னு கண்டா இந்த என்னால ஏலும் I can do இட்னு சொல்றது இருக்கு தானே. இந்த சிந்தனை வர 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 எங்களுக்கு பெருசா யோசிக்கிறது, பெருசா செயற்படுற விஷயங்கள் என்ன நடக்கும்னு கேட்டா மைண்ட் எங்களை டிரைவ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்க ஒவ்வொரு அடைவையும் காண்ற நேரம் அடுத்த அடைவு இதை விட பெருசா இருக்கணும்னு சொல்லி போட்டு ஒரு தேவையை தரும் இந்த சிந்தனை தான்.